ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு நெஞ்சு வலி வந்து நான் செத்து போயிருவேன். அதுதான் உண்மை. நிறைய குடும்பங்கள்ல நிறைய ஆஹ் பசங்க வந்து செத்து போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாற்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ளாடி இருக்கிறவன் நிறைய பேருக்கு மாரடைப்பு வந்து போறதுக்கு காரணமே இந்த மனைவியையும் இந்த அம்மாக்காரியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது தான். இது யாருக்குமே தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த மனுஷனை போட்டு தலையை உருட்டி அவன் வேலைக்கு போனா அங்க வேலையை பார்க்க முடியாது. இங்க வீட்டுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ, என்ன பஞ்சாயத்து பண்றாங்களோ, எங்க மாமியார் மாமியார் வந்து என்கிட்ட பேசல, மாமியார் வந்து அதை பண்ணாங்க, பேசுனாங்க, பேசாம இருந்தாலும் குற்றம், பேசினாலும் குற்றம், நீ ஏம்மா இப்போ இவ்வளவு லேட்டா வர்ற அப்படின்னு கேட்டாலும் குத்தம், ஏன் நேத்து கேட்டாங்க இன்னைக்கு ஏன் கேட்கல அதுவும் குத்தம். அதே மாதிரி மாமியார் வந்து மாமியாருக்கு மருமக வந்து ஒரு பொருளை வந்து மாமி சாப்பிடுங்க அத்தே அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் தப்பு, கேட்காட்டாலும் தப்பு. காலை வந்து வெளியில போயிட்டு வந்து கதவை வேகமா திறந்தாலும் தப்பு, மெதுவா திறந்தாலும் தப்பு, திறக்காமலே அப்படி போயிட்டு வேற ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வந்தாலும் தப்பு. இப்படி எதுவா இருந்தாலும் மாமியார் காரி வந்து அந்த மருமகளை குறைஞ்சிக்கிட்டே இருப்பா. இந்த மருமக காரி என்ன பண்ணுவா, மாமியாரை விடாம இந்த மாமியார் வந்து நம்ம கணவனை பெத்துட்ட உடனே ஏதோ பெரிய டிகிரி வாங்கி பட்டம் படிச்சுட்ட மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறா. ஒரு அவனுக்கு வீட்டு வேலையும் தெரியாது, அவனை ஒன்றும் ஒரு உருப்படாதவன், அவனுக்கு வந்துட்டு சாப்பிட்ட தட்டை கூட அங்க எடுத்து வைக்க தெரியாது, இப்படி ஒரு பிள்ளைய வளர்த்து வச்சுக்கிட்டு அவன் நம்மளை வந்து எவ்வளவு டார்ச்சர் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய பனி போரே நடத்திட்டு இருப்பாங்க. இந்த போர்ல தான் நிறைய, அதாவது நாட்டுக்காக யுத்தம் பண்ணி செத்து போனவன் கொஞ்சம் பேர் தான். இந்த மாதிரி வீட்டுல யுத்தம் பண்றாங்கல்ல, இந்த யுத்தத்துல சாகிறவன் தான் நிறைய பேர். இல்ல போதா குறைக்கு இந்த கொரோனா ஊசியை வேற போட்டு விட்டானுங்க. இந்த ஊசியை போட்ட பிறகு அதுவும் இதே ஆளுக்கு தான் பிரச்சனை. இந்த நாற்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள இருந்தவங்க நிறைய பேர் போயிட்டாங்க இந்த ஊசியில. அப்ப இந்த ஊசியை போட்டு அவன் குத்து உயிரும் கொலை உயிருமா அப்படின்னு நின்னுகிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் சண்டை போடும்போது டகார்னு போயிருது. அப்புறம் மாமியாரும் மருமகளும் ஐயோ போயிட்டாரே, நாங்க ரெண்டு பேரும் அன்பா தான் இருந்தோம், அமைதியா தான் இருந்தோம், அவரை நாங்க எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டோம், இவ்வளவு கடமை வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கலங்கிட்டு இருக்கிறது. அப்போ சீரியஸா இல்லாம சிரிப்பா எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாழ்க்கை வந்து இனிமையா போகும். இப்போ ஒருத்தன் பாருங்க, திவாகர்னு ஒருத்தன் இருக்கான். அவனை கூப்பிட்டுட்டு வந்து எல்லாரும் பிசியோதெரபிஸ்ட், யோ என்னையா சிவாஜி மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு கொலையா கொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்படின்றான், சிவாஜி விக்ரம் அப்படின்றான். என்னடா இது, என்ன எந்த படத்துலடா அப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இல்ல அதுதான் நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா. ஆனா அவன் எழுத்த பார்த்தாச்சுன்னா அவன் ஏதோ நாலாம் கிளாஸ் படிச்சவனை விட கேவலமா எழுதுறான். பொதுவா மருத்துவர்கள்லாம் அப்படிதான் எழுதுவாங்கன்னு வைங்க, யாருக்குமே புரியாது. அந்த மாதிரி அவன் எழுத்த பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்கும். ஆளை பார்த்தா பிசியோதெரபிக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆள் இப்படி இருக்கிறான், இப்படி.